தவறை மிக அழகாக கண்டிப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாராவது ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த ஒருத்தரை குறிப்பிட்டு அந்த தவறை சுட்டிக்காட்டி நபி அவர்கள் பேச மாட்டார்கள். மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிற வேளையில் நபி அவர்கள் சொல்லுவாங்க, மா பாலு அக்வாமின், சில பேர் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்கன்னு நான் கேள்விப்படுறேன், ஏன் அப்படி அவங்க செய்யணும், அந்த செயலில் இருந்து அவர்கள் விலகி கொண்டால் தவிர்த்து கொண்டால் நல்லா இருக்குமே என்று பொதுவாக எல்லோருக்குமான செய்தியாக பேசுவார்கள். எல்லோருக்குமான செய்தியாக மிக அழகாக தவறை கண்டிப்பதிலும் கூட அழகிய வழிமுறையை கடைபிடிப்பவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசல்ல தொழுகிறதுக்காக வேண்டி நபி அவங்களும் சஹாபாக்களும் இருக்கிறாங்க. ஒரு சஹாபி நபித்தோழர் பள்ளிவாசலுக்குள்ளே வந்தவர்கள் அவர்கள் ஒரு ஓரத்தில் அமர்ந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தார்கள். பள்ளிவாசல் பள்ளிவாசலிலே ஒரு நபித்தோழர் சிறுநீர் கழிக்கிறார். பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் அவசரப்படுறாங்க, பதறாங்க. அது யதார்த்தம் தானே. பள்ளிவாசலிலே இப்படி அசுத்தம் செய்வது ஆகுமானது அல்ல, இது எவ்வளவு பெரிய தவறு. அவரை தடுத்து நிறுத்துவதற்காக எல்லோரும் அவரை பார்த்து சத்தம் போடுறாங்க, என்ன காரியம் செய்றீங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மஹ் மஹ் மஹ, இருங்க இருங்க, என்ன என்ன இது, ஏன் இந்த சத்தம், கொஞ்சம் இருங்க அப்படின்னா. அனைவரையும் ஆசுவாசப்படுத்தி விட்டு அவர்கள் முழுவதுமாய் சிறுநீர் கழித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதிஹில் மசாஜித் லா தஸ்லுஹு லி ஷைஇன் மின் ஹாதல் பவுல் வலல் கத்ர். இது பள்ளிவாசல், தொழுகும் இடம். இங்க வந்து சிறுநீர் கழிப்பதோ அல்லது அசுத்தம் செய்வதோ பொருத்தமானது அல்ல. சிறுநீர் கழிப்பதோ அசுத்தம் செய்வதோ அது பொருத்தமானது அல்ல. இதெல்லாம் இங்க பள்ளிவாசல்ல செய்யக்கூடாது என்று அழகாய் அவர்களை கண்டித்து உபதேசித்து இன்னொரு சஹாபிட்ட சொன்னாங்க, போய் தண்ணி ஒரு வாளியில தண்ணி கொண்டு வாங்க. தண்ணியை கொண்டு வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே அந்த தன்னுடைய கரத்தால் அந்த சிறுநீரின் மீது அந்த தண்ணீரினுடைய வாளியை தண்ணீர்ல தண்ணீரை ஊற்றி அதை சுத்தம் செய்தார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். செய்தது தவறுதான். கண்டிப்பதற்கும் கூட, கண்டிக்கும் போது கூட அடுத்தவர்களுடைய மனம் புண்பட்டு விடக் கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவனம் எத்தகையது என்பதை நாம் பார்க்கிறோம்.